ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவோட நேஷ்னல் ஆந்தமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீலங்கா தாயன்றது தான் பார்த்தீங்கன்னா இலங்கையின் நாட்டுப்பண்ணாகும். இலங்கையோட இயற்கை வளம், அழகு, அப்புறம் இலங்கையர்களுக்கு வந்து இலங்கை தாயின் முக்கியத்துவத்தை பற்றி விவரிப்பதற்கும், அப்புறம் அந்த நாட்டில் இருக்கிறவங்க சகல பிரிவினருக்கும் இடையேயான ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் தான் இந்த பாடல் வந்து எழுதியிருக்காங்க. இலங்கையோட நாட்டுப்பண்ணை வந்து இயற்றி இசையமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை கவிஞர் ஆனந்த சமரகோன். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து ரவீந்திரநாத் தாகூருடன் சேர்ந்து படித்து 1939இல் வந்து இலங்கைக்கு வந்து திரும்புகிறாரு. அவர் வந்து கல்லூரியில் வந்து வேலை செய்கிறாரு. 1940இல் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி அதிகாரி ஜெயசூர்யான்றவர் வந்து ஒரு பாடலை வந்து எழுதி தருமாறு வந்து இவங்களை வந்து இலங்கை கவிஞரை வந்து கேட்குறாங்க. அவர் கேட்டதால் வந்து உடனே இவரும் ஆனந்த சமரகோன்ன்றவர் பார்த்திங்கன்னா தாகூரை வந்து ரவீந்திரநாத் தாகூரை அணுகி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வந்து பார்த்திங்கன்னா வங்காள மொழியில் வந்து ஒரு பாடல் எழுதி இசையமைத்து கொடுக்குறாரு. அதை வந்து பார்த்திங்கன்னா சமரகோனுன்றவர் வந்து சிங்களத்தில் வந்து மொழிபெயர்க்கிறாரு. இந்த பாடல் எப்போ எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டுலாம் எதுவும் தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலை வந்து இயற்றியவர்கள்னு பார்த்திங்கன்னா தாகூரும் சமரகோனுன்றவங்க தான். இந்த பாடல் வந்து கல்லூரி நிகழ்ச்சியில் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாக இப்பாடல் பாடப்பட்டது. இலங்கைக்கு விடுதலை கிடைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலங்கை நாட்டுக்குன்னு சொல்லிட்டு இறையாண்மை சின்னங்களான தேசிய கொடி, நாட்டுப்பண் போன்றவற்றை உருவாக்கும் முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா போட்டி ஒன்று வைக்கிறாங்க. அந்த போட்டியில் வந்து சமர்ப்பிக்கிற கீதங்கள்லேருந்து ஒரு கீதத்தை மட்டும் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு நடுவர் குழு ஒன்று அமைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வழக்கத்தில் இருந்த ஆனந்த சமரகோன் இவர் இயற்றிய அந்த பாடலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிபி லங்கசிங்கா, லயனல் எதிரிசிங்கா இவங்க ரெண்டு பேரும் இயற்றிய பாடல் பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா மாதா பல எச மகிமா இந்த பாடலும் வந்து போட்டிக்காக வந்து சமர்ப்பிக்கிறாங்க. இந்த பாடல் தான் வந்து ஆனால் தேர்ந்தெடுக்கிறாங்க. 1948 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா இலங்கையோட சுதந்திர தினம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வானொலியில் வந்து இந்த பாடல் தான் வந்து ஒளிபரப்புகிறாங்க. ஸ்ரீலங்கா மாதா பல எச மகிமா இந்த பாடல் தான் வந்து தேர்வு செய்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த தேசிய கீத தேர்வுக்குழுவில் உறுப்பினராக இருந்ததால் இந்த பாடல் குறித்து வந்து சர்ச்சை ஏற்பட்டு ரெண்டாவது மூன்றாவது சுதந்திர தினத்தில் பார்த்திங்கன்னா ஆனந்த சமரகோனின் பாடல் வந்து உத்தியோகபூர்வமற்ற முறையில் வந்து பாடப்பட்டு வந்தன. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1950இல் அந்த ஆண்டில் வந்து நிதியமைச்சராக இருந்த ஜேஆர் ஜெயவர்தனாவின் ஆலோசனை ஏற்று வந்து ஆனந்த சமரகோனின் நமோ நமோ மாதா என்ற இந்த பாடலை தான் வந்து 1951இல் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து இந்த பாடல் தான் வந்து தேசிய கீதம்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. இலங்கையோட 4ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று பார்த்தீங்கன்னா முதல் முதலாக கொழும்பு மியூசியஸ் பாடசாலையை சேர்ந்த 500 மாணவ மாணவிகளால் இப்பாடல் பாடப்பட்டு வானொலி மூலம் நாடெங்கும் ஒலிபரப்பப்பட்டது. இந்த பாடலில் நமோ நமோன்ற லைன் தொடங்கும் போது நா என்ற எழுத்து வந்து அபசகுனம்னு சொல்லிட்டு நாட்டுக்கு துரதிருஷ்டத்தை கொண்டு வரும்னு சொல்லிட்டு ஒரு பகுதியினர் வந்து குரல் எழுப்பியதால் தொடர்ந்து வந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியின் பொழுது பார்த்தீங்கன்னா 1961இல் வந்து செல்வத்தை குறிக்கும் ஸ்ரீ என்னும் மங்கள எழுத்துடன் தொடங்கும் ஸ்ரீலங்கா மாதா என்ற முதல் வரியை வந்து இந்த பாடலோட வந்து சேர்த்துட்டாங்க. இந்த பாடலை எழுதிய ஆனந்த சமர்கோன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து மறுப்பு தெரிவித்து பல முறை வந்து கடிதங்கள் விமர்சனங்கள்லாம் எழுப்பினாலுமே அதெல்லாம் வந்து வெற்றி அடையலை. 1950ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர் மு. நல்லதம்பி தான் தமிழ் மொழிக்கு வந்து மொழிபெயர்த்து தந்தார் இவர். இலங்கையோட நேஷ்னல் ஆந்தம் சிங்கள மொழியில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அதோட தமிழ் மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா இதோ இதுதான் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்துக்கோங்க. இதோட தமிழ் மொழிபெயர்ப்பு பாடல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே நல்லெழில் பொலி சீரணி நலங்கள் யாவும் நிறை வான்மணி லங்கா ஞாலம் புகழ் வள வயல் நதி மலை மலர் நற்சோலை கோள் லங்கா நமதுரு புகலிடம் என ஒளிர்வாய் நமது தீ ஏல் தாயே நம தலை நிதனடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நமதருள் ஆனாய் நவைதவிர் உணர்வானாய் நமதேர் வழியானாய் நவில் சுதந்திரம் ஆனாய் நமதிளமையை நாட்டே நகுமடி தனையொட்டே அமையுறும் அறிவுடனே அடல் செறி துணிவருளே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நமதார் ஒளி வளமே நறிய மலர் என நிலவும் தாயே நாமெல்லாம் ஒரு கருணை அணைபாய்ந்த எழில்கொள் செய்கள் எனவே இயலுறு பிளவுகள் தமை அறவே இழிவென நீங்கிடுவோம் ஈழ சீரோ மணி வாழ்வுற பூமணி நமோ நமோ தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிபெயர்ப்பு பாடல் ஸ்ரீலங்காவோட நேஷ்னல் ஆந்தம். இந்த ஸ்ரீலங்காவோட நேஷ்னல் ஆந்தம் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.